Sahara பாலைவனம் உலகின் மிகப்பெரிய மற்றும் கடுமையான பாலைவனங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. கடும் குளிரான இரவுகள், முடிவில்லா மணல் பரப்புகள் என மனித வாழ்க்கைக்கு கடும் சவால்களை அளிக்கும் இந்த பகுதியில் ஒரு ரயில் பாதை மனித உறுதியின் சின்னமாக இன்றும் செயல்பட்டு வருகிறது. அது Mauritania நாட்டில் இயங்கும் புகழ்பெற்ற சஹாரா ரயில் அல்லது அயன் ஓர் ட்ரெயின் ஆகும். இந்த ரயில் மௌரிட்டானியாவின் ஜொயரத் என்ற இரும்பு தாது சுரங்க பகுதியில் இருந்து அட்லாண்டிக் கடற்கரையில் அமைந்துள்ள நுவாதிபோ துறைமுகம் வரை சுமார் 700 கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்கிறது. முக்கியமாக இரும்பு தாதுகளை துறைமுகத்திற்கு கொண்டு செல்வதற்காக இயக்கப்படும் இந்த ரயில் உலகிலேயே மிக நீளமான சரக்கு ரயில்களில் ஒன்றாக புகழ்பெற்றுள்ளது. சில நேரங்களில் இது 200க்கும் மேற்பட்ட வேகன்களுடன் 2 முதல் 3 கிலோமீட்டர் நீளம் வரை நீள்கிறது. இந்த ரயிலை தனித்துவமாக மாற்றுவது இது சரக்கு ரயிலாக இருந்தாலும் இதில் மக்களும் பயணம் செய்வதாகும். பாலைவன பகுதிகளில் சாலைகள் குறைவாக இருப்பதால் உள்ளூர் மக்கள் இந்த ரயிலை முக்கிய போக்குவரத்து சாதனமாக பயன்படுத்துகின்றனர். இருக்கைகள் இல்லாத திறந்த சரக்கு வண்டிகளில் சுட்டெரிக்கும் வெயிலும் கடுமையான மணல் காற்றும் சூழ இந்த ரயிலில் பயணம் செய்வது ஒரு நரக அனுபவமாகும். பயணம் சுமார் 16 முதல் 20 மணி நேரம் வரை நீடிக்கிறது. பகலில் கடுமையான வெப்பமும் இரவில் கடுமையான குளிரும் பயணிகளை சோதிக்கும். இவ்வளவு சவால்கள் இருந்தாலும் சஹாரா ரயில் அந்த பகுதி மக்களின் வாழ்க்கையில் முக்கிய பங்காற்றுகிறது. வேலை, வாணிபம், மருத்துவ தேவைகள் போன்ற பல்வேறு காரணங்களுக்காக மக்கள் இந்த ரயிலை நம்பியிருக்கின்றனர். மேலும் இந்த ரயில் Mauritania நாட்டின் பொருளாதாரத்திற்கும் முதுகெலும்பாக விளங்குகிறது. இரும்புத்தாது ஏற்றுமதி அந்நாட்டின் முக்கிய வருவாய் ஆதாரங்களில் ஒன்றாகும். இன்றைக்கு சஹாரா ரயில் சாகச பயணிகளையும் உலகின் கவனத்தையும் ஈர்க்கும் ஒரு விசித்திரமான அடையாளமாக மாறியுள்ளது. இது ஒரு ரயில் மட்டுமல்ல, கடுமையான இயற்கையையும் தாண்டி மனிதன் உருவாக்கிய முன்னேற்றத்தின் சான்றாகவும் மனித மன உறுதியின் ஒரு உயிர்ப்பான எடுத்துக்காட்டாகவும் திகழ்கிறது.